அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் உயிரினு மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த நபித்தோழர்கள் மீதும் நபித்தோழியர்கள் மீதும், குறிப்பாக மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கேள்வி பதில் பகுதிக்குள்ளே செல்வதற்கு முன்னால் மார்க்கத்தினுடைய அடிப்படையை நாம் சற்று நினைவூட்டி கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாம் என்கின்ற வாழ்க்கை நெறியை நமக்கு தந்தது குறித்து சொல்லுகிற பொழுது இந்த மார்க்கத்தினுடைய தன்மையை இறைவன் பேசுகிறான். அலா, அறிந்து கொள்ளுங்கள், லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த களப்பற்ற தூய மார்க்கம் அல்லாஹுக்கு சொந்தமானது என்று இறைவன் பேசுகிறான். அல்லாஹுக்கு சொந்தமான மார்க்கம் என்றால் அதனுடைய பொருள் என்ன? இந்த மார்க்கத்தினுடைய அதிகாரம் அனைத்துமே அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. இந்த மார்க்கத்தினுடைய எல்லா சட்ட இயற்றும் அதிகாரமும், இந்த மார்க்கத்தில் நன்மை எது தீமை எது என்று தீர்மானிக்கும் அதிகாரமும், ஹலால் எது ஹராம் எது என்று முடிவு செய்கின்ற அதிகாரமும், இப்படி இந்த மார்க்கத்தினுடைய ஒட்டுமொத்த அதிகாரமும் உரிமையும் பெற்றவன் அல்லாஹ் மட்டும்தான். அவனை தவிர்த்து யாருக்கும் அதிகாரம் இல்லை என்பதை இந்த வசனம் நமக்கு எடுத்து சொல்கிறது. ஏனென்றால் இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையே. லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று நாம் கலிமாவின் மூலமாக கூறுகிறோம் என்றால் அதனுடைய பொருள் இறைவன் ஒருவன் என்று நம்புவது மட்டும் கிடையாது. அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள், அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய பண்புகள், அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் அனைத்தும் அவனை தவிர்த்து வேறு யாருக்கும் இல்லை என்பதை ஆழமாக நம்புவதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையாகவே இருக்கிறது. அதில் ஒரு அம்சம்தான் இந்த மார்க்கம் என்பது அல்லாஹுக்கு சொந்தமானது, அவனுடைய உரிமைக்கு பாத்திரப்பட்டது. அவனுடைய உரிமையில் இருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தில் சட்டம் இயற்றுகின்ற அதிகாரம் என்பது, இந்த மார்க்கத்தில் ஒரு காரியத்தை முடிவு செய்கின்ற அதிகாரம் என்பது எந்த ஒரு மனிதருக்கும் இல்லை என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு எடுத்து சொல்கிறது.
இதை சரியாக இன்றைக்கு புரிந்து கொள்ளாததின் விளைவுதான் இன்றைக்கு மார்க்கத்தின் பெயரால் பல்வேறு விதமான தவறான கொள்கைகளும் பல்வேறு விதமான தவறான வழிமுறைகளையும் இஸ்லாத்தின் பெயரால் செய்வதற்கு காரணமே என்னவென்றால், குர்ஆன் ஹதீஸ் என்ற இறைவனுடைய வழிகாட்டலை தாண்டி மனித வழிகாட்டலை நோக்கி மக்கள் சென்ற காரணத்தினால்தான் ஏராளமான முரண்பட்ட கொள்கைகளை இன்றைக்கு மக்கள் பின்பற்றக்கூடியதை பார்க்கிறோம். ஏன்னா இஸ்லாம் என்பது பல கருத்து வேறுபாடு கொண்ட மார்க்கம் கிடையாது. இஸ்லாத்துல முரண்பாடு என்பது கிடையாது. இஸ்லாம் என்பது ஒரு வழிப்பாதை தான். அன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதுவே என்னுடைய நேரான வழி. ஃபத்தபிஉஹு, இந்த ஒரு நேர்வழியை மட்டும் நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல, பல வழிகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். எல்லாம் சரிதான், இதுவும் கரெக்ட் அதுவும் கரெக்ட், இங்க கொஞ்ச நாள் அங்க கொஞ்ச நாள், இப்படி எல்லாம் சரிதான் என்று ஒரு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றாதீர்கள். இஸ்லாம் என்பது ஒரே ஒரு வழிதான். நீங்கள் பல வழிகளும் சரி என்று சரி காண ஆரம்பித்தீர்கள் என்றால் ஃபத்தஃபர்ரக பிக்கும் அன் சபீலி, அது அல்லாஹ்வுடைய நேர்வழியை விட்டு உங்களை தூரமாக்கி விடும். ஏன்னா நீங்க எல்லாம் சரின்னு முடிவெடுக்கும் பொழுது இவங்க சொல்றதும் சரிதான், அவங்க சொல்றதும் சரிதான், இதுவும் சரிதான் அதுவும் சரிதான், இங்கேயும் குர்ஆன் வசனம் தான் அங்கேயும் குர்ஆன் வசனம் தான், எதுக்கு நமக்கு மத்தியில கருத்து வேறுபாடு, எதுக்கு நமக்கு மத்தியில முரண்பாடு, எதுக்கு நமக்கு மத்தியில பிரிவுகள் பிளவுகள் என்று எல்லாவற்றையும் சரிகாண தொடங்கி விட்டோம் என்றால் அந்த நிலை என்பது அல்லாஹ்வுடைய நேர்வழியிலே நம்மை இருக்க வைக்காது. நாம் அந்த நொடியே தடம் மாறி விடுகிறோம், தடம் புரண்டு விடுகிறோம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய நேர்வழி என்பது ஒரே ஒரு வழிதான் என்பதை இறைவன் இந்த இடத்திலே பதிவு செய்கிறான். அந்த ஒரு வழி எது? இறைவனுடைய நேர்வழி என்பது ஒரே ஒரு வழிதான். இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு வழி பாதை தான். இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்பது ஒரே ஒரு வழிகாட்டு நெறிதான். அந்த ஒரு வழிகாட்டுதல் என்பது எது என்பதை நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இறைவன் தான் இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரன் என்றால் அந்த இறைவன் தான் எது நேர்வழி என்பதையும் நமக்கு எடுத்து சொல்கிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சூரத்துல் அஅராஃபிலே பேசுகிற பொழுது, இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்ட செய்தியை மட்டும் நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ்வை விடுத்து வேறு பொறுப்புதாரிகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். மார்க்கம் என்று பின்பற்ற வேண்டும் என்றால் அல்லாஹ்விடமிருந்து எந்த செய்தி வந்ததோ அது மட்டும்தான் பின்பற்றுவதற்கு தகுதியான செய்தி. இல்ல அவர் சொன்னார் இவர் சொன்னாரு அந்த இமாம் சொன்னாரு சஹாபாக்களுடைய கருத்துக்கள்ல இப்படி இருக்கிறது என்று மனித கருத்துக்களை நாம் மார்க்கம் ஆக்குகிறோம் என்றால் அந்த மனிதர்களை மார்க்கத்தினுடைய பொறுப்பாளர்களாக ஆக்குகிறோம் என்று பொருள். மார்க்கத்துக்கு அல்லாஹ்வை தவிர வேறு பொறுப்பாளன் இல்லை. அதனால் அந்த அல்லாஹ், இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரனான அல்லாஹ்விடமிருந்து எந்த செய்தி உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும் பின்பற்றுங்கள். மற்றவர்களுடைய கருத்துக்களை மார்க்க கருத்துக்களாக பின்பற்றுவதின் மூலம் இந்த மார்க்கத்தில அல்லாஹ்வை தவிர வேறு வேறு பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க என்ற நிலைக்கு நீங்கள் சென்று விடாதீர்கள் என்பதை இறைவன் இந்த வசனத்துல சொல்லி காட்டுகிறான். அப்ப இதுதான் இறைவன் சொல்லுகிற நேர்வழி என்பது. அல்லாஹ்விடமிருந்து எந்த செய்தி அருளப்பட்டதோ அதை மட்டும் பின்பற்றுவது மட்டும்தான் நேரான பாதை, அதுதான் சத்திய பாதை என்பதை இந்த வசனத்திலிருந்து நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்ட செய்தி எது? திருமறை குர்ஆன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம். அல்லாஹுடைய தூதர் அவர்களை பொறுத்தவரையிலே இந்த மார்க்கம் தொடர்பாக அவர்கள் எதையும் சுயமாக சொல்லிவிட முடியாது. அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை, சுய கருத்துக்களை இந்த மார்க்கத்தில் நுழைத்து விட முடியாது. அல்லாஹுடைய தூதராக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து எதை பெற்று சொன்னார்களோ, எதை பெற்று வாழ்ந்து காட்டினார்களோ, இறைவனுடைய அங்கீகாரத்தோடு எதை அங்கீகரித்தார்களோ அது மட்டும்தான் இஸ்லாமாக ஆகும். நபிகள் நாயகமே இருந்தாலும் கூட அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுய கருத்தை இந்த மார்க்கத்தில் சொல்லியிருந்தால் கூட அதுவும் மார்க்கம் இல்லை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெரியப்படுத்துகிறான். அப்ப நாம இந்த மார்க்கத்துல பின்பற்ற வேண்டிய செய்தி என்பது குர்ஆனும் ஹதீஸும் தான். குர்ஆன் ஹதீஸை தாண்டி வேறு மனிதர்களுடைய கருத்துக்களை நாம் பின்பற்ற கூடாது என்பது இஸ்லாம் நமக்கு சொல்லுகின்ற அடிப்படை. ஆனா இந்த அடிப்படை இன்றைக்கு மக்கள் அறிந்து கொள்ளாமல் இருப்பதை பார்க்கிறோம். நபித்தோழர்களுடைய கருத்தும் மார்க்கம் தான் என்று சொல்கிறார்கள், மதுஹபுகள் கூறுவதும் மார்க்கம் தான் என்று சொல்கிறார்கள், இமாம்களுடைய கருத்துக்களை எல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும் என்று பேசுகிறார்கள். அப்ப இப்படி குர்ஆன் ஹதீஸை தாண்டி வேறு வழிகளை நோக்கி செல்லுகின்ற பொழுது, மனித கருத்துக்களை நோக்கி புறப்படுகின்ற பொழுதுதான் மார்க்கத்தின் பெயரால் பல்வேறு முரண்பாடுகளும் பல தவறான வழிகளில் வழிகேடான விஷயங்களை நோக்கி பயணிப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப நாம முதலில் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பின்பற்றுவதற்கு தகுதியான செய்தி குர்ஆன் ஹதீஸை தவிர வேறு கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் மட்டும்தான் இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரன், அவனை தவிர வேறு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது என்கின்ற அடிப்படையை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த புதிது, ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வராங்க. அந்த நேரத்துல பேரித்த மர விவசாயம் அங்க சில சஹாபாக்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண் பேரித்த மரத்தையும் பெண் பேரித்த மரத்தையும் மகரந்த சேர்க்கையின் மூலமாக சேர்த்து விவசாயத்தை அதிகமான விளைச்சலை அந்த இடத்துல சஹாபாக்கள் பெற்றுக் கொண்டு இருக்கிறார்கள். இப்ப புதிதாக வந்த ரசூலுல்லாவுக்கு, ஏன்னா மக்காவிலேயே வாழ்ந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதீனாவிற்கு புதிதாக வந்து இந்த விவசாய முறையை பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த விவசாய முறை என்பது ஒரு நெருடலாக இருக்கிறது. அதனால ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா, அங்க விவசாயம் செய்து கொண்டிருந்த நபித்தோழர்களிடத்துல இப்படி செய்யாம இருக்கலாமே, ஏன் இப்படி ஒரு விவசாய முறையை கையாளுறீங்க என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஓ, இந்த விவசாய முறை மார்க்கத்துல ஹராமாக்கப்பட்டுருச்சு போல, தடை செய்யப்பட்டுடுச்சு போல, அதனாலதான் ரசூலுல்லாஹ் வந்து அதை விட்டு விடுமாறு நமக்கு சொல்றாங்க என்று நினைத்து கொண்டு சஹாபாக்கள் அந்த விவசாய முறையையே விட்டுடுறாங்க.
இதனால என்ன நிலைமை ஏற்படுதுன்னா, அதுவரை அதிகமான மகசூலை விவசாயத்தின் மூலம் அதிகமான விளைச்சலை அடைந்து கொண்டிருந்த நபித்தோழர்களுக்கு அந்த வருடம் மகசூல் என்பது, விளைச்சல் என்பது ரொம்ப குறைஞ்சிடுச்சு. இப்ப ரசூலுல்லாவே திரும்ப கேட்கிறாங்க, ஏன் உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப கம்மியாயிடுச்சு? ரெண்டு வருடம் நிறைய மகசூலை ஈட்டி கொண்டிருந்த நீங்கள், அதிகமான விளைச்சலை பெற்றுக் கொண்டிருந்த நீங்கள் இந்த வருடம் குறைவாக பெற்றதற்கான காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் கேட்கும் பொழுது சஹாபாக்கள் பதில் சொல்றாங்க, நீங்க தானே அல்லாஹ்வுடைய தூதரை சொன்னீங்க, இப்படி விவசாயம் பண்ணக்கூடாது, ஆண் பேரித்த மரத்தையும் பெண் பேரித்த மரத்தையும் மகரந்த சேர்க்கையின் மூலமாக சேர்த்து விவசாயம் செய்கின்ற முறையை நீங்கள் தானே தடுத்தீர்கள், அதனாலதானே நாங்க விட்டோம், அதனால்தான் இப்படி குறைந்து போய்விட்டது என்று சஹாபாக்கள் விளக்கும் பொழுதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான், நான் அல்லாஹ்விடமிருந்து ஒரு காரியத்தை பெற்று உங்களுக்கு சொன்னேன் என்றால், இறைவனுடைய வழிகாட்டலின்படி மார்க்க விஷயத்தை ஒன்றை சொன்னேன் என்றால் அதை நீங்கள் கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். அதே சமயம் வயின்கானமின் அம்ரி துன்யாக்கும், உங்களுடைய உலக ரீதியான காரியத்தை நான் ஏதேனும் சொன்னேன் என்றால் அல்லாஹ்விடமிருந்துள்ள வஹியின் அடிப்படையில் இல்லாமல் என்னுடைய சுய கருத்தின் அடிப்படையிலே ஒரு காரியத்தை சொன்னேன் என்றால் அதற்கும் மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லை, அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. அது நல்லதா இருந்தா எடுத்துங்க, கெட்டதா இருந்தா விட்டுடுங்க என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனோடு வஹியின் தொடர்பிலே நேரடியாக இருந்தவர்கள், இறை செய்தியை நமக்கு பெற்று சொன்ன அல்லாஹுடைய தூதர் அவர்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சுயமாக ஒரு கருத்தை சொல்வார்கள் என்றால் அதையே நாம ஏற்றுக்கொள்ள தேவை இல்லை என்கின்ற பொழுது, ரசூலுல்லாஹ்வே அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்தியை சொல்லும் பொழுதுதான் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று அந்த நபிகள் நாயகமே நமக்கு வழிகாட்டி இருக்கும் பொழுது, வஹியோடு எந்த விதத்திலையும் தொடர்பில்லாத நபித்தோழர்களை பின்பற்றுவது எப்படி மார்க்கமாகும்? இமாம்களை பின்பற்றுவது எப்படி மார்க்கமாகும்? மதுஹபில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிற சட்டத்திட்டங்களை பின்பற்றுவது எப்படி மார்க்கமாகும்? அப்போ இதையெல்லாம் மனித கருத்துக்கள் என்பதை நாம புரிந்து அது மார்க்க ஆதாரம் இல்லை. மார்க்க ஆதாரம் என்பது குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான். குர்ஆன் ஹதீஸ் என்கின்ற வழியில் நிற்கின்ற பொழுதுதான் அது சத்திய வழியாக இருக்கும். அதுதான் நமக்கு நேர்வழியை பெற்றுத்தரும், மறுமையில வெற்றியை பெற்றுத்தரும். அதை தாண்டி மற்றவர்களுடைய கருத்துக்களையும் மார்க்கம் என்று நம்பி நாம செய்கின்ற பொழுது அது மறுமையிலே மிகப்பெரிய கை சேதத்தை தான் பெற்றுத்தரும் என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நரகவாதிகளை பற்றி பேசுகின்ற பொழுது யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னார், சில முகங்கள் நரகத்துல போட்டு புரட்டப்படும். அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மட்டும் கட்டுப்பட்டு இருக்க கூடாதா?
உலகத்துல வாழ்ந்தப்போ எங்களுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், எங்களுடைய இமாம்கள், நாதாக்கள் என்று அவர்களுக்கு எதுவும் தெரியாதா? அவர்களை விட நாம் அறிந்து விட்டோமா? அவர்கள் அறிவிலே எவ்வளவு சிறந்தவர்கள், நம்மை விட எவ்வளவு முன்னோடிகள், எவ்வளவு மூதாதையர்கள், அவர்களுக்கு தெரியாதது நமக்கு தெரிந்துவிட போகிறதா என்று அவர்களை எல்லாம் பின்பற்றினோமே, அவனால் அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். உலகத்துல வாழ்ந்தப்ப நாங்க அல்லாஹ் ரசூலுக்கு மட்டும் கட்டுப்பட்டு இருக்கணும். அப்படி கட்டுப்படாம முன்னோர்கள், மூதாதையர்கள் என்று மக்களை, மனிதர்களை பின்பற்றிய காரணத்தினால் நாங்கள் இந்த நரகில் வந்து கிடக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அப்ப நாளை மறுமையிலே நம்மை நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு காரியம் என்றால் குர்ஆன் ஹதீஸ் என்கின்ற ஆதாரத்தை கடந்து மற்ற மனிதர்களுடைய கருத்துக்களை எல்லாம் மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அது நம்மை நரகத்திலே தள்ளும் என்ற அடிப்படையை இறைவன் இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு எடுத்து சொல்லுகிறான். இன்னொரு இடத்துல ஒரு கேள்வியை அல்லாஹ் எழுப்புகிறான். அம்லஹும் ஷுரகா ஷரஉலஹும் மினத்தீன் மாலம் யஅதன் பிஹில்லா. அல்லாஹ் சொல்லாதத மார்க்க சட்டம் என்று சொல்லிக் கொடுக்கின்ற இணை கடவுள்கள் அவர்களுக்கு இருக்கிறார்களா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில மக்களை நோக்கி கேள்வி எழுப்புகிறான். ஏன் இந்த இறை கேள்வியை இறைவன் எழுப்புறான்னா, இதற்கு முன்பு இருந்த சமூகங்கள் யூதர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய நபிமார்கள் மரணித்த பிறகு அவர்கள் தங்களுடைய மத குருமார்களை எல்லாம், மத வழிகாட்டிகளை எல்லாம், பாதிரிமார்களை எல்லாம் அவர்கள் இறைவனுடைய நிலைக்கு கொண்டு போனாங்க. எப்படி இறைவனுடைய நிலைக்கு கொண்டு போனாங்க? இப்ப கிறிஸ்தவர்களை பற்றி குர்ஆன் பேசுகிறது, யூதர்களை பற்றி குர்ஆன் பேசுகிறது. அவர்கள் யார்? யூதர்களும் யார், கிறிஸ்தவர்களும் யாரு? மூசா நபி அவர்கள் அனுப்பப்பட்டு மூசா நபி அவர்களால் நேர்வழிக்கு அழைத்து வரப்பட்டு மூசா நபியினுடைய மரணத்துக்கு பின்னால் தடம் புரண்டு விட்டார்கள், வழிகேடுக்கு சென்று விட்டார்கள். அவர்கள் தான் யூதர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் நேரான வழிகாட்டப்பட்டு ஈசா நபி அவர்கள் இறைவனால் உயர்த்தப்பட்ட பிறகு வழிகேடை நோக்கி சென்றவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். இந்த யூதர்களையும் கிறிஸ்தவர்களும் அவர்களுடைய நபிமார்களுக்கு பின்னால் அவர்கள் மனிதர்களை கடவுளாக ஆக்கிக்கிட்டாங்க அப்படின்னு குர்ஆன் பேசுது. யாரை கடவுளாக்கிக்கிட்டாங்கன்னு பேசுது? அவர்களுடைய பாதிரிமார்களையும் அவர்களுடைய மத குருமார்களையும் தங்கள் இறைவனுடைய நிலைக்கு உயர்த்தினார்கள் என்று பேசுகிறது. எந்த யூதரோ எந்த கிறிஸ்தவர்களோ எங்களுடைய பாதிரியார் தான் எங்களுடைய இறைவன் சொன்னது கிடையாது, எங்களுடைய மத குருமார் தான் இறைவன் என்று எந்த கிறிஸ்தவனும் சொன்னது கிடையாது. ஆனா என்ன செஞ்சாங்க? இதை வார்த்தையில் சொல்லாவிட்டாலும் அந்த மத குருமார்களையும் பாதிரிமார்களும் எதை சொன்னாலும் அப்படியே கட்டுப்பட்டு நடக்கின்ற, எதை சொன்னாலும் அப்படியே பின்பற்றி நடக்கிற அவர்களுடைய அவர்களுடைய சொந்த கருத்துக்களை மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்பவர்களாக யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இருந்தாங்க. மனித கருத்துக்களை எல்லாம் மார்க்க ஆதாரமாக கருதினார்கள். ஒரு பாதிரியார் ஒரு கருத்தை சொன்னார்னா அது மார்க்கம், ஒரு மதகுரு ஒரு கருத்தை சொன்னார்னா அது மார்க்கம், மார்க்க சட்டம் என்று இறைவனுடைய வார்த்தையை பின்பற்றுவதை போல இந்த மனிதர்களுடைய வார்த்தைகளை அவர்கள் பின்பற்றிய காரணத்தினாலதான் அவர்களை இறைவன் இணை கற்பிப்பாளர்கள், வழிகேடர்கள் என்று குர்ஆன்ல பேசுகிறான். ஆனா அதே நிலையை தானே இன்றைக்கு மக்களிடத்துல பார்க்க முடிகிறது. அல்லாஹுதான் இறைவன் சொல்றாங்க, மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ் தவிர வேறு இறைவன் இல்லை என்று நம்புகிறார்கள், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்படி சொல்லக்கூடியவர்களுடைய கொள்கை எப்படி இருக்கிறது? அல்லாஹ்வுடைய வார்த்தையை எப்படி நாம பின்பற்றுறோமோ, குர்ஆன் ஹதீஸை எப்படி நாம பின்பற்ற வேண்டுமோ, அந்த அந்தஸ்துக்கு ஒரு மனிதருடைய வார்த்தையை கொண்டு போய் நிறுத்துகிறார்கள் என்றால், இதனால் தான் இறைவன் கேட்கிறான், இணை கடவுள்கள் உங்களுக்கு இருக்கிறாங்களா? ஏன் அதிகாரம், மார்க்கம் இயற்றுகிற அதிகாரம் என்பது எனக்கு உள்ளது, மார்க்கத்தினுடைய உரிமை என்பது எனக்கு உள்ளது. நான் சொல்லாதத இந்த மார்க்கத்துல உள்ள சட்டம்னு இவர் சொன்னார்னு நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா இவரை எனக்கு ஈக்குவல் ஆக்குறீங்களா? இறைவன் கேட்கிறான். அப்ப இந்த கொள்கை என்பது மிக பாரதூரமானது, பாதகமானது. இதை சரியாக விளங்கி கொள்ளாத காரணத்தினாலதான் முன்னோர்கள் வழியிலே செல்ல வேண்டும், மனிதர்களுடைய கருத்துக்களை எல்லாம் மார்க்க சட்டத்தை போல பின்பற்ற வேண்டும் என்ற தவறான கொள்கையில பலர் இருக்கிற காரணத்தினாலதான் இன்றைக்கு மார்க்கத்தின் பெயரால் பல்வேறு முரண்பட்ட நிலைகளையும் கொள்கை முரண்பாடுகளையும் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே நம்மை ஒன்றிணைய சொல்கிறான். குர்ஆன் ஹதீஸ் என்பது மட்டும்தான் மார்க்கமே தவிர மனித கருத்துக்கள் மார்க்கமாகாது என்பதைத்தான் நாம் பல காலமாக பிரச்சாரம் செய்து வருகிறோம். அந்த பிரச்சாரத்தினுடைய ஒரு வடிவம் தான் இந்த இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சி. இந்த இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்பது ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதிலின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய மார்க்க சந்தேகங்களை அதை கேள்விகளாக கேட்டு நிவர்த்தி செய்கின்ற பொழுது அது குறித்த தெளிவை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்குவான் என்கின்ற அடிப்படையில தான் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்க கேட்கலாம்.
الله أكبر الله أكبر.